வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான கதையை பத்தி பார்க்க போறோம். தலைப்பு முட்டாளும் புத்திசாலியும். பேர்ல இது ஒரு நீதி கதை மாதிரி தெரிஞ்சாலும் இது நமக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியை எழுப்ப போகுது. சரி வாங்க, கதைக்குள்ள முழுசா டைவ் அடிக்கலாம். கதை ஆரம்பிக்கிறதே ஒரு பயங்கரமான சீன்ல தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விடாம மழை அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீர்க்குது. அதனால ஒரு பெரிய ஏரி முழுசா நிரம்பி வழியுது. தண்ணி அதிகமாக அதிகமாக ஏரி தண்ணி ஐஸ் மாதிரி சில்லுன்னு ஆயிடுச்சு. நம்ம கதையோட களம் இந்த ரெண்டு இடங்கள் தான். ஒன்னு ஒரு பெரிய ஏரி, இன்னொன்னு ஒரு சின்ன கிணறு. அந்த ஏரியோட குளிர தாங்கவே முடியாம நம்ம ஹீரோ, அதாவது அந்த ஏரி தவளை, ஒரு கதகதப்பான புது வீட்டை தேடி கிளம்புது. பாவம், அந்த ஏரி தவளையால அந்த குளிர கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. சில சமயம் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனே நமக்கு கஷ்டமா மாறும் போதுதான் நாம புதுசா ஏதாவது தேட ஆரம்பிப்போம் இல்லையா? அது மாதிரி தான் மழை நின்னதும் அது ஒரு முடிவுக்கு வருது. சரி, பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, அங்க போனா தண்ணி கொஞ்சம் சூடா இதமா இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில அந்த கிணத்துக்குள்ள டக்குன்னு குதிச்சிடுது.
இப்போ இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட அடிப்படை வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்க, ஏரி தவளையோட உலகம் ரொம்ப பெருசு, அதோட பார்வையும் ரொம்ப விசாலமானது. ஆனா கிணத்து தவளையோட உலகமும் ரொம்ப சின்னது, அதோட பார்வையும் ரொம்ப குறுகியது. இந்த ஒரு சின்ன விஷயம்தான் இனி நடக்க போற மொத்த உரையாடலுக்கும் பேஸ்மெண்டா இருக்க போகுது.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம ஏரி தவளை அந்த புது உலகத்துக்குள்ள, அதாவது அந்த கிணத்துக்குள்ள வந்தாச்சு. அங்க மொத தடவையா அங்க இருக்கிறவங்கள சந்திக்க போகுது. உள்ள குதிச்சதும் ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. அங்க பேசக்கூட ஆள் இல்லாம ரொம்ப நாளா தனியா இருந்த ஒரு கிணத்து தவளை இந்த புது விருந்தாளிய பார்த்ததும் பயப்படல, நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. மனசு விட்டு தங்கிட்ட இருந்த சாப்பாட்டையும் ஷேர் பண்ணிக்குது. பாத்தீங்களா, ஒரு நட்பு எவ்வளவு அழகா ஆரம்பிக்குதுன்னு.
ஆனா அங்க இருந்த மத்த தவளைகளுக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவங்க தங்களுக்குள்ளேயே முணுமுணுக்கறாங்க, நமக்கே இங்க சாப்பாடு பத்த மாட்டேங்குது, இதுல இவன் வேற புதுசா வந்துட்டான்னு. இங்கதான் அந்த பற்றாக்குறை மனப்பான்மையை நம்ம பாக்குறோம். தன்னோட சின்ன உலகம் சுருங்கிடுமோங்கிற பயத்துல புதுசா வர்றவர ஒரு நண்பரா பார்க்காம ஒரு எதிரியா, ஒரு போட்டியாளரா பாக்குறாங்க.
சோ அதோட விளைவு, அந்த மத்த தவளைங்க எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருதுங்க. எப்படியாவது இந்த ஏரி தவளைய இங்கிருந்து விரட்டி விட்டுறணும்னு பிளான் போடுறாங்க. இப்போ கதையில ஒரு டென்ஷன் உருவாகுது.
இப்போ நாம கதையோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு, கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். இங்க தான் கதையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல் நடக்க போகுது. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்லி தவளைகளுக்கு நடுவுல நடக்கிற இந்த பேச்சுவார்த்தை தான் இந்த கதையோட ஆணிவேரையே நமக்கு காட்ட போகுது. அந்த நல்ல மனசுள்ள கிணத்து தவளை ரொம்ப இயல்பா ஒரு கேள்வி கேக்குது. நண்பா, நீ இவ்ளோ நாளா எங்க இருந்தேன்னு. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண அக்கறையான கேள்வி மாதிரி தான் தெரியும். ஆனா இதுதான் ஒரு பெரிய விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்க போகுது.
அதுக்கு நம்ம ஏரி தவளை ரொம்ப சிம்பிளா பதில் சொல்லுது. நான் ஏரியில இருந்தேன் அப்படின்னு. ஒரு நேரடியான உண்மையான பதில்.
ஏரியா அப்படின்னா என்ன? இந்த ஒரு கேள்வி, இதுதான் இந்த கதையோட இதயம். கிணத்தை தவிர வேற ஒரு உலகத்தையே அறியாத அந்த தவளையோட இந்த கேள்வி அவங்க ரெண்டு பேரோட யதார்த்தத்துக்கும் நடுவுல எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு காட்டுது. சில சமயம் இப்படிதான் ஒரு சாதாரண கேள்விதான் நம்ம எவ்வளோ வேற வேற உலகங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு நமக்கு உணர்த்தும் இல்லையா?
சரி, இப்ப நாம கதையோட கடைசி பகுதிக்கு வர்றோம். இந்த புரிதல்ல இருக்கிற இந்த பெரிய இடைவெளியை நிரப்ப ஒரு முயற்சி நடக்குது. ஆனா ஒருத்தரோட பார்வை எவ்வளோ மட்டுப்படுத்தப்பட்டதா இருக்க முடியும்னு நாம இப்ப பார்க்க போறோம்.
பாவம் நம்ம ஏரி தவளை விளக்க முயற்சி பண்ணுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? கிணத்து தவளைக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அந்த கிணறு தான். சோ அதை வச்சே ஆரம்பிக்குது. இந்த கிணறு மாதிரி ஒரு பெரிய தண்ணி இருக்கிற இடம் தான் ஏரி அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்குது. ஏரியில மீன்கள் இருக்கும், ஆமைகள் இருக்கும்னு அது சொல்ல சொல்ல கிணத்து தவளைக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அது அதையெல்லாம் பார்த்ததே இல்லையே. இங்க தான் ஒரு ட்விஸ்ட். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மூலக்கதையும் இதோட நின்னுடுது. அந்த விளக்கம் முழுமையடையவே இல்ல.
ஆக இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த கதை முடிக்கப்படல. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நாம் அனுபவிச்சே பாத்திராத ஒரு யதார்த்தத்தை வெறும் வார்த்தைகளால இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இந்த முடிக்கப்படாத கதை நமக்கு உணர்த்துது. அந்த கேள்வி அப்படியே காத்துல தொங்கிட்டு இருக்கு.
கடைசியா இந்த கதை நம்மள பார்த்து கேக்குற கேள்வி இதுதான். உங்க உலகம் ஒரு பரந்த ஏரியா இல்ல ஒரு குறுகிய கிணறா? நம்ம பார்வையின் எல்லைகள் என்ன? நமக்கு தெரியாம புரியாம இன்னும் எத்தனையோ ஏரிகள் வெளியே இருக்கலாம் இல்லையா? சோ இந்த சிந்தனையோட இந்த விளக்கத்தை நிறைவு செய்றேன். யோசிச்சு பாருங்க.